விடுதலை டூ ஒர்க் தான் முடிஞ்சுது ரொம்ப ஒரு எக்ஸ்டென்சிவான எக்ஸாஸ்டிங்கான ஒர்க் இப்போ லாஸ்ட் மினிட்டில் கொஞ்சம் லென்த் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம் பிஃபர்தர் ரிலீஸ் செல்ஃப் ரெடியூஸ் பண்ணோன்னு சொல்லி ரெடியூஸ் பண்ணியிருக்கோம் ஒரு எயிட் மினிட்ஸ் வரைக்கும் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம் படத்தில் இருந்த எல்லாருக்குமே இது ஒரு பெரிய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இந்த ஜேர்னியே ஒரு ஒரு பெரிய ஜேர்னி இந்த ஜேர்னிக்குள்ளே எவ்வளோ பேர் எல்லாருடைய கான்ட்ரிபியூஷன் தான் வந்து இதை இந்த படத்தை கிரியேட் பண்ணியிருக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு படத்தை சப்போர்ட் பண்ணுறதுக்கு கூடவே இருந்த எல்லாருக்குமே வந்து தேங்க்ஸ் ஆன் பிஹாஃப் ஆஃப் அவர் டீம் ஒரு படமாக இது எப்படி வந்திருக்குன்றது ஆடியன்ஸ் தான் சொல்லணும் அனுபவமாக நாங்கள் இதில் நிறைய இருக்கோம் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோன்றது மட்டுந்தான் சொல்ல முடியும் தேங்க்